வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, நான் பல்வேறு நாடுகளில் பல முறை சுற்றுப்பயணம் செஞ்சிருக்கிறேன், பல்வேறு சொற்பொழிவுகள் ஆட்டியிருக்கிறேன், பலவிதமான மனிதர்களை பல சூழ்நிலைகளை சந்திச்சிருக்கிறேன். இந்த பதிவு உங்களோட சேர்ந்து பகிர்ந்துக்கிடணும், நிறைய பேர் இந்த பதிவை பார்த்து பயன்படணும், அவங்களுக்கு இந்த பதிவு பிரயோஜனப்படணும் அன்னு நான் நினச்சி இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். பலவிதமான மனிதர்கள் பல சூழ்நிலையில பல சந்தர்ப்பத்துல பல மாதிரி இருக்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி பலவித சூழ்நிலைகள் இருக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன காரணம்? அவங்க ஏன் அந்த அளவுக்கு டெவலப் ஆகிறாங்க, டெவலப் ஆகாம இருக்கிறாங்க? இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்? என்ன காரணம்? ஆழ்மனமா, உள்மனமா, வெளிமனமா, அப்படி என்னையா இருக்குது அன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? ஆமாம், இவ்வளவு நிகழ்வுகளுக்கும் காரணம் நம்முடைய ஆழ்மனமும் வெளிமனமும் சேர்ந்து படக்கூடிய செயல்பாடுகள் தான் நம்மளை நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு கொண்டு போய் விடுகிறது. ஐயா, உலகத்துல ஒரு சிலவங்க பெரிய பணக்காரங்களா இருக்கிறாங்க, ஒரு சிலவங்க அதில் பாதாளத்துல குப்பை மேட்டில் ஒன்றும் இல்லாம அன்றாட காட்சியா இருக்கிறாங்க. ஒரு சிலவங்க பெரிய சாதனைகளால இருக்கிறாங்க, ஒரு சிலவங்க சோதனை ஆட்களாக இருக்கிறாங்க, எது எடுத்தாலும் தோத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சிலவங்க தெய்வ நம்பிக்கை அற்றவங்க, ஒழுக்கம் அன்னு எண்ணுமே தெரியாதவங்க வாழ்க்கையினுடைய உச்சத்தில் இருக்காங்க, வாழ்க்கையினுடைய உச்சத்தில் இருக்கிறாங்க. நிறைய பயபக்தியோட அன்றாடம் கோயில் குளங்களுக்கு போய் நல்ல தெய்வ பக்தி உள்ளவங்க நிறைய மீளா துயர்ல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. துயரம் துயரம் துயரம்னா இவ்வளவு துயரம் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதாவது தெய்வ பக்தி இல்லாதவங்க, ஒழுக்கம் இல்லாதவங்கெல்லாம் பன்மடங்கு உயர்வா இருக்கிறாங்க. இந்த தெய்வ பக்தி உள்ளவங்க, கோயில் கோயிலா சுத்துறவங்க, நேர்த்தி கடன் பண்றவங்க, தினசரி கோயிலுக்கு போறவங்க, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு கோயிலுக்கு போறவங்கெல்லாம் மீளா துயர்லையும் துன்பத்திலையும் இருக்கிறாங்க. ஒரு சிலவங்க எப்ப பார்த்தாலும் தீராத நோயிலிருந்து எந்திரிக்க முடியாம இருக்கிறாங்க. பல தேவையில்லாத குணங்கள் உள்ளவங்க, நோயின்னா என்னன்னு தெரியாம இப்படி நிறைய பேர் இருக்காங்க. இவ்வளவு விஷயங்களையும் மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையிலிருந்து வெளியே வரணும், நம்ம பெரிய சாதனையாளர் ஆகணும் அப்படி நினைச்சோம்னா நமக்கு உள்ள ஆழ்மனம், ஆழ்மனம் உன் ஆழ்மனம் இருக்குது. அந்த ஆழ்மனமும் வெளிமனமும் ரெண்டும் ஒண்ணு போல சேர்ந்து செயல்பட்டால் நம்ம எந்த அளவுக்கு வாழ்க்கையினுடைய உச்சத்தை அடைய முடியுமோ அவ்வளவு உச்சத்தை அடையலாம். அப்போ இந்த ஆழ்மனமும் உள்மனமும் சேர்ந்து செயல்பட்டாதான் இந்த விஷயங்கள் நம்ம சாதிக்க முடியும். ரெண்டும் ஒண்ணு போல செயல்படாம தனித்தனியா இருந்தோம்னா நம்ம சாதனையாளர்கள் ஆகவே முடியாது. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் முக்கியம். இந்த ஆழ்மனத்தை நம்ம அடையணும், சாதிக்கணும், வெற்றி அடையணும் நம்ம நினைச்சோம்னா நமக்கு ஒரு 5 கட்டுப்பாடுகள் இல்லைன்னு 5 விதிகள் இருக்குது. ஒரு விதி, முக்கியமான விதி, நம்ம மேல நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குதோ அவ்வளவு இந்த ஆழ்மனத்துல நம்ம ஜெயிக்கலாம். நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லாம போச்சுன்னா இந்த ஆழ்மனத்துக்கு போகவே முடியாது. அப்ப தன்னம்பிக்கை, நம்பிக்கை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மேல இருக்கோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம் ஆழ்மனம் மூலம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஒண்ணு. அதுக்கு அடுத்தது அவசரப்படக்கூடாது. ஆன் the spot இப்பமே ஆழ்மனத்துக்கு போயிடணும், இப்பமே ஜெயிச்சிடணும், இந்த 2 வாரத்துல ஜெயிச்சிடணும், ஒரு வாரத்துல ஜெயிச்சிடணும், ஆன் the spot அப்பமே நினைச்சு அப்பமே செய்யணும்னா நிச்சயமாக நாம் தோத்து போயிடுவோம். 2. அடுத்து மூணாவது, ஒரு குழப்ப நிலையில, அதாவது ஒரு ரெஸ்ட்லெஸ், அமைதி இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்து நமக்கு ஆழ்மனத்துக்கு போகணும்னா நிச்சயமாக நமக்கு அந்த இது ஆழ்மனத்துக்கு போக முடியாது. ரெஸ்ட்லெஸ், அமைதியற்ற சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம ஆழ்மனத்துக்கு போய் நாம் ஜெயிக்க முடியாது. இது 3. அடுத்து நாலாவது, ஒரு திட்டமிடுதல் முடியணும். நம்ம இந்த வேலையை முடிக்க போறோம், இவ்வளவு நாளையில முடிக்க போறோம், இவ்வளவு வாரத்துல முடிக்க போறோம், இவ்வளவு மாசத்துல முடிக்க போறோம்னா பிளானிங். இந்த திட்டமிடுதல் இருந்தா தான் நம்ம ஆழ்மனத்துல போய் அந்த காரியத்தை சாதிக்க முடியும். இல்லைன்னா தோத்து போயிடுவோம். இவ்வளவு இருந்து கோல், நம்முடைய லட்சியம் என்ன, எதிர்கால குறிக்கோள் என்ன, அந்த குறிக்கோளை அடைவதுதான் நம்மளுடைய லட்சியம். அந்த குறிக்கோளை அடையணும். இந்த ப்ராஜெக்ட், இந்த பிளானிங், இந்த ப்ராஜெக்டை முறையோட பிளான் பண்ணி இவ்வளவு நாள் இவ்வளவு மாசம் இந்த இலக்கு வச்சுக்கிட்டு ஜெயிச்சா தான் நம்ம வாழ்க்கையில சாதனையாளராக முடியும். இல்லைன்னா தோல்வியாளராகத்தான் நம்ம ஆகிட்டே இருப்போம். அப்போ நாம் நம்ம ஆழ்மனத்துக்குள்ள சென்று ஜெயிச்சு நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்சோம்னா இந்த 5 விதிகள் நம்ம மேல நமக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்பிக்கை இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் நம்ம ஜெயிக்கலாம். 2, குழப்பமான சூழ்நிலைகளை, ரெஸ்ட்லெஸ், அமைதியற்ற சூழ்நிலையில இருந்தாலும் நம்ம தோத்து தான் போவோம். அமைதியற்ற சூழ்நிலையில இருக்க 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 நம்ம தோத்து போவோம். அதுக்கு அடுத்தது ஆன் the spot, உடனே செய்யணும் நினைச்சோம்னாலும் நம்மளால செய்ய முடியாது. இவ்வளவு 3 விதியும் இல்லாம நம்மளுடைய திட்டமிடுதல், பிளானிங், அதுதான் ரொம்ப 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 முக்கியம். பிளானிங் முக்கியம். பிளானிங்கோட நம்மளுடைய இது இலக்கு, குறிக்கோள், எய்ம், இவ்வளவு நாள்ல நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படி ஒரு குறிக்கோள் இருந்தா தான் நம்ம ஜெயிக்க முடியும். அப்போ ஆழ்மனம், அந்த உள்மனமும் வெளிமனமும் சேர்ந்து செயல்படும் போதுதான் நம்ம ஆழ்மனத்துக்கு போக முடியும். அப்போ எதிர்கால திட்டங்களை நாம் என்ன நினைக்கிறோமோ அதை சாதிக்கணும்னா இவ்வளவு விதிகளையும் இந்த 5 விதிகளையும் நீங்க சரியா பயன்படுத்திங்கன்னா உங்க வாழ்க்கையினுடைய உச்சத்துக்கே போயிடலாம். இந்த ஆழ்மனத்துக்கு போறதுக்கு இனம் தேவையில்லை. அது ஆணா இருக்கலாம், இல்லைன்னா பெண்ணா இருக்கலாம். இது மதம் தேவையில்லை. இது கிறிஸ்டினா இருக்கணும், இதை முஸ்லீமா இருக்கணும், இல்லை இந்துவா இருக்கணும், இதை புத்த மதம் இருக்கணும், இல்லைன்னா ஜைன மதம் இருக்கணும். இதுக்கு மதம் தேவையில்லை. இந்த ஆழ்மனத்துக்கு போறதுக்கு வயது தேவையில்லை. என்ன இவ்வளவு வயசு இருந்தா தான் நம்ம ஆழ்மனத்துல போய் சாதிக்கலாம் அங்கிற வயதும் தேவையில்லை, இனமும் தேவையில்லை. அவர் வெஜிடேரியன் சாப்பாடும் சாப்பிடலாம், அசைவம் சாப்பிடலாம். இந்த உணவு இதுதான் சாப்பிடணும், இதுதான் சாப்பிடக்கூடாது அங்கிற கட்டுப்பாடுகளும் தேவையில்லை. நமக்கு தேவை நாம் நினைச்ச இலக்கை அடையணும். அதுக்கு நம்ம ஆழ்மனத்தை சரியான பாதையில நாம் கொண்டுட்டு போனோம்னா நிச்சயமாக நம் வாழ்க்கையில அளவு கடந்த வெற்றி, ஆனந்தம், சந்தோஷம், ஆரோக்கியம் இவ்வளவும் நாம் நம்மளை நாம் நம்மளாகவே இந்த பிரச்சனைகளை நாம் ஆழ்மனத்துக்கு போய் இவ்வளவு பிரச்சனைகளும் நம்மளாலே நாம் நீக்கிக்கிடலாம். அப்போ நம்ம உடம்புல உள்ள சகல பிரச்சனைகளையும் சகல கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள் இவ்வளையெல்லாம் நீக்கி நாம் சந்தோஷமோ ஆரோக்கியமோ ஆனந்தத்துக்கு போகும்போது மற்றவங்களை இதை விட எளிதாக கொண்டுட்டு போகலாம். இந்த பதிவு உங்களோடு ரொம்ப நாளா பகிரணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்து, இந்த பதிவை பல முறை பாருங்க. பல முறை பார்த்தா தான் உங்க மனசுல பதியும். பதிய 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 தான் நம்ம ஜெயிக்கலாம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.